கைஸ், இந்த வீடியோவில் லாஸ்ட் இயர் 2024ல் எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அண்டு எனக்கு அதில் வந்து எனக்கு கிடைச்ச ஆர்டர்ஸும் வந்துட்டு KDPயில் கிடைச்ச ஆர்டர்ஸும் வந்துட்டு நான் உங்களுக்கு ஷோ பண்ண போகிறேன், சரிங்களா? அண்டு இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக கூட இருக்கலாம். ஸோ வாங்க, அந்த என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு என்னென்ன, அண்டு நான் யூஸ் பண்ணுற டூல்ஸ் என்னென்ன, அண்டு அப்கமிங் இயர்ஸில் எனக்கு நான் நிர்ணயம் பண்ணக்கூடிய கோல்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அண்டு நீங்கள் வந்து எப்பயுமே வந்துட்டு லேர்னர்ஸாக இருக்கிறத விட ஆக்ஷன் டேக்கராக இருந்தால் தான் பெட்டராக இருக்கும். அண்டு எப்பயுமே ஆக்ஷன் டேக்கர் தான் வந்துட்டு வின் ஆவாங்க. சரி, வாங்க, நான் வந்துட்டு என்னோடய 2024ஓட எக்ஸ்பீரியன்ஸ் ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க பார்ப்போம். ஸோ நான் வந்துட்டு அது amazon KDP 2024 அப்படிங்கிற ஒரு பிபிடியை நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்ல போகிறது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கிடைச்ச சேல்ஸ். அந்த சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இது வரைக்குமே வந்துட்டு ஒரு ஆர்கானிக் சேல்ஸு தான். ஸோ எனக்கு ஆர்கானிக் சேல்ஸ் வந்து அதிகமாக வந்துட்டு நான் உபயோகிக்கக்கூடிய பெஸ்ட்டு டூல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா புக் போல்ட்டு தான், சரிங்களா? ஸோ புக் போல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபாஸ்ட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா நிச்சை வந்து ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருது. அண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேடிஸ்பை. ஸோ கேடிஸ்பையை வச்சு நான் வந்து டைட்டில் அண்ட் சப்டைட்டில் வந்து க்ரியேட் பண்ணுவேன், சரிங்களா? இது வரைக்குமே எனக்கு கிடைக்கிற சேல்ஸ் எல்லாமே வந்து ஆர்கானிக் சேல்ஸ் தான். நான் இது வரைக்குமே வந்து நான் எந்த ஒரு ஆடுமே நான் ரன் பண்ண கிடையாது. அண்டு இதில் பார்த்தீங்கன்னா அந்த புக் போல்ட் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் வந்து மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷனாக இருக்கும், ஆர் இயர்லி சப்ஸ்கிரிப்ஷனாக இருக்கும். அண்டு கேடிஸ்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் பேமெண்ட்டு தான், ஓகேங்களா? அண்டு எனக்கு கிடைச்ச ஆர்கானிக் சேல்ஸ் எல்லாமே அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த A+ content வந்துட்டு இருக்கிற புக்ஸும் அண்ட் ரிவ்யூஸ் இருக்கிற புக்ஸும் வந்து நல்லா நல்லா சேல்ஸ் ஆகிருக்கு. அந்த சேல்ஸோட ரிப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ட் ஆஃப் the வீடியோவில் டெஃபினட்டாக நான் போடுறேன். அண்டு ஆட்ஸும் வந்துட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அண்டு டிசம்பர் பிகினிங்கில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் வந்துட்டு ஒரு கம்மியான புக்ஸ் மட்டும்தான், ஒரு 5 ஆர்டர் ஒரு 6 ஆர்டர் மட்டும்தான் வந்து எனக்கு வந்து சேல்ஸ் கிடச்சிது, சரிங்களா? அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கிட்டத்தட்ட கோர்ஸ் இது வரைக்குமே வந்து நிறைய கோர்ஸ் நான் வந்து பை பண்ணியிருக்கேன். ஸோ நோ கண்டென்ட் லோ கண்டென்ட்டுக்காக நிறைய கோர்ஸ் பை பண்ணியிருக்கேன். Children's story book and LCP wallet அப்படிங்கிறது, செல்ஃப் பப்ளிஷிங், டைட்டன், இது மாதிரி நிறைய கோர்ஸ் வந்துட்டு நான் வந்து லேர்ன் பண்ணினேன். அந்த கோர்ஸ்லேருந்து இந்த 5 கோர்ஸ் இருக்குன்னா 5 கோர்ஸில் வந்துட்டு இருக்கக்கூடிய இன்புட்டை எடுத்துக்குவேன். தென் அதை வச்சு எப்படி நான் வந்துட்டு ஆர்கானிக்காக என்ன சேல்ஸ் இம்ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்ட்டு நான் வந்துட்டு நிறையா வந்துட்டு லேர்ன் பண்ணினேன், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணினேன், ஆக்ஷன் டேக்கன் பண்ணினேன். அண்ட் எனக்கு கிடைச்ச ரிசல்ட்ஸ் எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நான் எந்தளவுக்கு எஃபோர்ட் போட்டேனோ அந்தளவுக்கு வந்துட்டு எனக்கு ராயல்ட்டிஸ் அண்ட் then orders வந்து கிடைச்சிது, சரிங்களா?
ஸோ இது ஒவ்வொரு கோர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அமௌண்ட்டு, அது நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா $100, அதாவது no content and low content publishing blueprint அப்படிங்கிறது. ஸோ இது வந்துட்டு இவர் தான் வந்து க்ரியேட் பண்ணார். அண்டு இந்த கோர்ஸ் வந்துட்டு இப்பயும் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? இதுலேயும் வந்துட்டு நிறைய இன்புட் நான் கிடச்சிது. நானும் இந்த இன்புட்லேருந்து, அதாவது இவர் கொடுத்த இன்புட்டும் நல்லா பெஸ்ட்டாக இருந்தது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோம் பாஸ் அப்படிங்கிறது. ஸோ ஹோம் பாஸ் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியும். இந்த லேடி தான். இவங்களோட கோர்ஸும் நான் வந்து பை பண்ணேன். அண்ட் இந்த கோர்ஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா $147. ஓகேங்களா? ஸோ இதுலேயும் நிறைய இன்புட் எடுத்துக்கிட்டேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்சிபி வேலெட் அப்படிங்கிறது. ஸோ எல்சிபி வேலெட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் அண்ட் ப்ராஃபிட் அப்படிங்கிற இவர் கிரியேட் பண்ண கோர்ஸு தான் இது. ஸோ இதுலேயும் வந்துட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது, நிறைய இன்புட் எடுத்துட்டேன். ஈவன் இதில் இருக்கிற இந்த கோர்ஸில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் கூட நான் வந்துட்டு யூடியூப்பில் நிறையா போட்டிருக்கேன். அண்டு நீங்கள் இன்கேஸ் அதில் எல்லாமே வாட்ச் பண்ணுங்கள், சரிங்களா? வீடியோ யூடியூப் நீங்கள் வந்து ஒரு பிகினராக இருக்கிறப்ப நிறையா லேர்ன் பண்ணுங்கள். ப்ளஸ் ஆக்ஷன் டேக்கன்லேயும் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வரும். ஓகேங்களா? அண்டு லாஸ்ட்டாக வந்து ரீசெண்டாக வந்துட்டு ஒரு 2 months before வந்துட்டு இந்த கோர்ஸ் வாங்கினேன், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா $89 மாஸ்டர் கிளாஸ் கோர்ஸு. ஸோ இது வந்து நம்ம தமிழ் யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் வந்து சஜஸ்ட் பண்ணி அவங்கக்கிட்ட நான் வந்து கேட்டதுக்கப்புறம் இந்த கோர்ஸ் நான் வாங்கினேன். பட் அந்த கோர்ஸ் வந்து இந்த கோர்ஸ் வந்துட்டு அந்தளவுக்கு வந்து வேல்யூ இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு ஒரு 100க்கு வந்து ஒரு 10 மார்க் அப்படி தான் நான் கொடுக்க முடியும். ஏன்னா இது வந்துட்டு ஒரு பேசிக்கான கோர்ஸு தான், சரிங்களா? ஒரு அட்வான்ஸ்டு கோர்ஸாக இதை நான் வந்து எதிர்பார்க்கல. மெயினாக வந்து இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆட்ஸுக்காக நான் வாங்கினேன். பட் இது வந்து ஆட்ஸுக்காக அந்தளவுக்கு ஒர்த்து அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது ஸ்டார் ரேட்டிங்கில் நான் 1 ஸ்டார் தான் என்னால் கொடுக்க முடியும். ஓகேங்களா? அண்டு இது எல்லாமே வந்துட்டு நான் வந்து இது வரைக்குமே வந்துட்டு நான் கோர்ஸ் வாங்கின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் சொல்லிட்டேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு நான் 2024ல் ஃபுல் டைமாக நான் வந்து இந்த புக் க்ரியேஷன் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அண்டு பார்ட் டைமில் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோர்ஸ் க்ரியேட் பண்ணி இன்டர்மீடியேட்டருக்காக நான் வந்துட்டு ஒரு கைட் கொடுத்துருக்கேன். இந்த கிளைண்ட் வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு 5+ மெம்பர்ஸ் வந்துட்டு இதில் கோர்ஸில் இருக்காங்க. அண்ட் அவங்க கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் வந்துட்டு இன்டர்மீடியட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு நான் ஆன்சரும் பண்ணுறேன், சரிங்களா? அண்டு நெக்ஸ்ட்டு வந்து நான் எனக்கு கிடைச்ச ராயல்ட்டிஸ் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு, அதாவது நான் எனக்கு கிடைச்ச ஆர்டர்ஸ் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜான்வரி 1லேருந்து 4 இந்த இயர் இந்த மந்தில் வந்து ஒரு 10 ஆர்டர்ஸ் வந்து இது வரைக்கும் எனக்கு கிடச்சிருக்கு. இந்த டோட்டலாக வந்து எனக்கு நான் வந்து 80 புக்ஸ் தான் நான் வந்து இது வரைக்குமே நான் போட்டிருக்கேன். அண்டு லாஸ்ட் இயர், அதாவது 2024ல் எனக்கு கிடைச்ச ஆர்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரௌண்ட் ஒரு 2900 புக்ஸ் தான். இது எல்லாமே வந்து ஆர்கானிக் சேல்ஸ் தான், சரிங்களா? இந்த புக்ஸு எல்லாமே வந்து ஆர்கானிக் சேல்ஸ் தான். இது வந்துட்டு என்னோட மெத்தட், என்னோட ஐடியாஸ், என்னோடய ஃபார்முலாஸில் கிடைச்ச ஆர்டர்ஸ் தான். அண்ட் ஒரு புக்கு மட்டும் நல்லா எனக்கு வந்து இது வரைக்குமே நல்லா சேல்ஸ் கொடுத்துட்ருக்கு. அண்டு இது வரைக்கும் வந்து நான் வந்து லாஸ்ட் இயரில் மட்டும் எனக்கு கிடைச்ச ஆர்டர்ஸ் இதுதான், ஓகேங்களா? So different different kind of colouring book, puzzle book, இது மாதிரி and low content no content எல்லா புக்ஸுமே இதில் இருக்கும் இந்த 80 புக்ஸில். அண்டு நான் வந்து லாஸ்ட், அதாவது ப்ரீவியஸ் இயர், அதாவது 2023 வந்துட்டு என்னால் இப்போ பார்க்க முடியல, சரிங்களா? அதை நான் வந்துட்டு போட்டேன்னா அது வரமாட்டேங்குது. அண்டு இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பாருங்கள், லாஸ்ட் இயர் இது மட்டும்தான் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அண்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் வந்துட்டு கிட்டத்தட்ட நிறையா புக்ஸ் இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு புக்கு மட்டும் நல்லா ஏர்னிங் கொடுக்குது. அண்ட் இது பார்த்திங்கன்னா நான் வந்து ட்ரை பண்ணேன், அதாவது லாஸ்ட் 20, அதாவது 2023க்கு நான் ட்ரை பண்ணது தான். பட் இது வந்துட்டு நான் கஸ்டம் இதில் வந்து 2023க்கு நான் அப்ளை பண்ணியிருந்தாலும் அது கிடைக்க மாட்டேங்குது, சரிங்களா? ஸோ லாஸ்ட்டு 3 மந்த்ஸ் மட்டும்தான் அதை வந்துட்டு ஷோ பண்ணது. அண்டு இது எல்லாமே வந்துட்டு லாஸ்ட் இயரில் எனக்கு கிடைச்ச ஆர்டர்ஸ், ஓகேங்களா? இதில் வந்து எதுவுமே இ புக் இல்லை, எல்லாமே வந்து பேப்பர் பேக் புக்கு மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த இயரில் எனக்கு நான் வந்துட்டு என்னோடய ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200+ புக்ஸ் வந்துட்டு நான் வந்து புக் பப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு நான் ஐடியா பண்ணியிருக்கேன். அண்டு ஒரு 5000 to 15,000 books வந்துட்டு நான் வந்துட்டு சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் ஐடியா பண்ணியிருக்கேன் ஃபுல் டைமில். அண்ட் ஆட்ஸ் வந்துட்டு நிறைய லேர்ன் பண்ணணும். அண்டு பார்ட் டைமில் பெஸ்ட் கோர்ஸ் வந்துட்டு எது இருக்கோ அதை வந்து நான் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம். அது வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கவர் அண்ட் then ஆட்ஸுக்கு மட்டும்தான் நான் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா ஆட்ஸில் வந்துட்டு எனக்கு நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குது. அண்டு நிறைய நிறைய இன்ஃபர்மேஷன் புதுசாக வந்து நான் இன்னும் லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். பட் பெஸ்ட்டு இப்போ ஒரு பையிங் கோர்ஸ் இருந்ததுன்னா எனக்கு இன்னும் வந்துட்டு எஃபெக்டிவாக இருக்கும். அவங்கக்கிட்ட கொஸ்டினும் நல்லா ஈஸியாக கேட்கலாம், கன்வீனியண்ட்டாக வந்து இருக்கும், சரிங்களா? அதுக்கு தான் நான் வந்து ஒரு கோர்ஸ் நான் வந்து ஃப்ரீயாக வந்துட்டு எதுவும் வாங்குறத விட நம்ம பே பண்ணி வாங்கினா அவங்கக்கிட்ட நிறையா கொஸ்டின் கேட்கலாம், அவங்களுக்கு நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதனால தான் வந்துட்டு அவங்கக்கிட்ட நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன், ஓகேங்களா?
ஸோ நானும் கிட்டத்தட்ட நிறையா புக்ஸும் வந்துட்டு நிறையா பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 80 புக்ஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இது எல்லாமே எனக்கு கிடைச்சது வந்து ஆர்கானிக் சேல்ஸ் தான். அண்டு நான் வந்துட்டு இன்டர்மீடியேட்டருக்காக மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கோர்ஸ்க்கு வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். அண்டு அது வந்து என்னோட அதிகமாகவும் உங்களுக்கு வந்து சேல்ஸ் கிடைக்கலாம். நீங்கள் வந்து ஃபுல் டைமாக இதில் வந்து ஆக்ஷன் டேக்கராக இருக்கிறப்ப, நான் ஒரு பார்ட் டைமாக இருக்கிறப்ப கொஞ்சம் வேரியேஷன் ஆகும். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும். முக்கியமாக ஆக்ஷன் டேக்கனில் இருக்கணும். அதே மாதிரி புக்கை வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அது எல்லாமே வந்துட்டு நான் அந்த கோர்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த கோர்ஸ் வந்துட்டு ஒரு 25 புக்ஸ்க்கு மேலே நீங்கள் பப்ளிஷ் பண்ணிட்டு எனக்கு சேல்ஸே கிடைக்கலன்னா டெஃபினட்டாக அந்த கோர்ஸ் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். ஈவன் வந்துட்டு நான் ரீசெண்டாக வாங்கின அந்த மாஸ்டர் கோர்ஸில் கூட அந்தளவுக்கு வந்து நான் சொன்னக்கூடிய இன்ஃபர்மேஷன் கூட அவங்க சொல்லலை. பட் ஒரு சில இன்புட்ஸ் நான் அதுலேயும் எடுத்துக்கிட்டேன். பட் அதுங்களையும் நான் குறை சொல்லக்கூடாது. அண்டு இந்த இயரில் நிறையா எஃபோர்ட்ஸ் இதில் வந்துட்டு நான் போடலான்னு இருக்கேன். அண்டு முக்கியமாக ஆட்ஸில் வந்துட்டு நிறைய எஃபோர்ட் போடணும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து புக் போல்ட் அப்படிங்கிற அந்த சாஃப்ட்வேர் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நிச் ஃபைண்ட் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் in case low content, no content, puzzle book எது மாதிரியான புக்கு நீங்கள் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதில் வந்துட்டு நீங்கள் க்ரியேட் பண்ண முடியும். ஸோ அதோட லிங்க்கும் நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் அண்டு கமெண்ட் செக்ஷனில் நான் மென்ஷன் பண்ணுறேன். இன்கேஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுன்னா நீங்கள் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ டெஃபினட்டாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். And see you in the next video. Take care. Bye.